அன்பு பக்தர்களுக்கு வணக்கம். இந்த புரட்டாசி 5ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாளய பட்ச அமாவாசை வருது. அந்த அமாவாசையில் முன்னோர்கள் வழிபாடு சிறப்பு. அந்த சிறப்பான வழிபாட்டில் மக்கள்லாம் வந்துட்டு முன்னோர்கள் வழிபாடு அன்னைக்கு வருஷத்தில் ஒரு நாள் சாமி கும்பிட்றவங்களும் முன்னோர்களுக்கு படையல் வச்சு சாமி கும்பிட்றவங்களும் இருக்காங்க. அன்னைக்கு வந்துட்டு அமாவாசைங்கிறனால நம்ம சாமி கும்பிட்றோம் இல்லையா? அமாவாசை நாள் என்றைக்குமே வந்து சாதாரண நாட்களில் வந்து சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாப்பாடு வைப்பாங்க, அது பரவாயில்ல. ஆனால் வந்துட்டு அன்னைக்கு நாம் வந்து பூஜை பண்ணுறோன்னா அவங்களுக்கு படையல் வச்சு புரட்டாசி அமாவாசை நாள் நம்ம அவங்களுக்கு திதி கொடுத்துட்டு படையல் வச்சு வீட்டில் பூஜை பண்ணுறோம், அவங்களுக்கு வழிபாடு செய்கிறோன்னா அன்னைக்கு வந்து அந்த தீபாராதனை அவங்களுக்கு காட்டும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு தீபாராதனை முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும்தான் தீபாராதனை காட்டி நம்ம சாமி கும்பிடணும். தட்டில் வந்துட்டு விபூதி மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பூஜை தட்டில் விபூதி மட்டும்தான் வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணணும். குங்குமம் வைக்கக்கூடாது. குங்குமம் தனியாக ஒரு கிண்ணத்தில் வைக்கலாம். ஆனால் பூஜை தட்டில் திருநீர் மட்டும்தான் வச்சு தீபாராதனை காட்டணும். அதே மாதிரி அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டோம் இல்லை சாமிக்கு பூஜை பண்ணிட்டோம், பூஜை அறையில் போய் சாமிக்கு தீபாராதனை காட்டிட்டோம் இல்லை முன்னோர்களுக்கு காட்டிட்டோம் அப்படியெல்லாம் வந்து வழிபாடு செய்யக்கூடாது. முன்னோர்கள் வழிபாடுனா முன்னோர்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தீபாராதனை காட்டி சாமி கும்பிடணும். அப்போ தான் அவங்களுக்கு முன்னோர்கள் வந்து அருள் புரிவாங்க. நல்ல ஒரு அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து புரட்டாசி அமாவாசை அல்லது ஆடி அமாவாசை இல்லை தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையில் ஒரு அமாவாசை அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடலாம். ஆனால் மாதம் மாதம் படையல் போட்டு சாமி கும்பிடக்கூடாது. அவங்கள நினச்சி வழிபாடு, அவங்கள நினச்சி கும்பிட்டு மனசார நினச்சி கும்பிட்டு காகத்துக்கு வேணால் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வந்து சாதம் வைக்கலாம், அப்படி அவங்கள கும்பிடலாம் நினைக்கலாம். ஆனால் வந்து மாதம் மாதம் படையல் வச்சு நீங்கள் கும்பிடவே கூடாது, அது தவறு. புரட்டாசி அமாவாசையில் நீங்கள் கும்பிட்றீங்கன்னு சொன்னால் மறுபடியும் அதே புரட்டாசி மாதம் வர்ற அமாவாசையில் தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடணும். அப்படி அமாவாசை நம்ம அந்த மாதம் கும்பிடலைன்னா ஆடி அமாவாசையில் நீங்கள் அந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். அவங்களுக்கு படையல் வச்சு சாமி கும்பிடலாம் அவங்கள. அதே மாதிரி ஆடி அமாவாசையில் தான் நீங்கள் வந்து வருஷம் வருஷம் செய்யணும், மாற்றி மாற்றி செய்யக்கூடாது. அப்போ அவங்க மாற்றி மாற்றி செஞ்சால் அந்த முன்னோர்கள் இன்றைக்கி நம்மளை வணங்க போகிறாங்கன்னு வந்துட்டு அவங்க வந்து நம்மளை கும்பிடலன்னு சொல்லி அவங்க வந்து போகிறது நம்மளுக்கு ஆகாது.
அது மாதிரி தை அமாவாசையில் கும்பிட்றவங்க தை அமாவாசையில் மட்டும்தான் கும்பிடணும். இந்த மாதிரி கரெக்டாக எல்லாம் செய்யும்போது தான் முன்னோர்கள் ஆசீர்வாதம் நம்மளுக்காக அவங்க வந்து அருள் புரிவாங்க. ஏன்னா சாமிகிட்ட நமக்காக நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை, நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கலை, தடையாக ஆகுது, இல்லை நம்மளுக்கு வீட்டில் வந்து வறுமை நீங்கல, இல்லை கர்ம வினை தீரல அப்படிங்கும்போது நம்ம கஷ்டத்துலேயே இருக்கிறோம் அப்படிங்கும்போது, ஏன்னா எந்த தெய்வங்களை கும்பிட்டாலுமே நமக்கு வந்து கஷ்டமாகவே இருக்குது, இந்த தடையே விலக மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஏன் கடவுளே எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த தீராத கஷ்டங்கள் கூட நம்ம முன்னோர்களால் அவங்க இறந்துட்டாங்க இல்லையா, கடவுள்கிட்ட போயிட்டாங்க. அவங்க இறந்துட்டாங்கனாலும் கடவுள் அம்சமாக அவங்க நமக்காக இருக்காங்க. அவங்க போய் நமக்காக வேண்டிக்குவாங்க. அப்போ அவங்கள வருஷத்தில் ஒரு முறையாவது நாம் அவங்கள நினச்சி படையல் போட்டு சாமி கும்பிடுறோம். அப்படி கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்ம கஷ்டங்கள் வந்து அனைத்து கஷ்டங்களும் தீர அவங்க வந்து அந்த தெய்வத்துக்கிட்ட நமக்கு வரம் வாங்கி தருவாங்க நம்ம முன்னோர்கள். அந்த மாதிரி தான் நீங்கள் வழிபாடு எல்லாருமே நான் செய்யணும். அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்பெறுங்க. கண்டிப்பாக வந்து கரெக்டாக எல்லாம் செய்யணும். தினம் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, தினம் வந்து முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்க, அவங்கள வணங்குறாங்க. தினம் தினம் இறந்தவங்களுக்கு வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. பூஜை அறையில் மட்டும்தான், சாமிக்கு மட்டும்தான் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது, கடவுளை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தீப வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு தான். தினம் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு தினம் நான் வழிபாடு செய்கிறேன், தினம் வந்து இறந்தவங்களுக்கு நான் வந்து போட்டோ முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து தவறு. ஆனால் அவங்களுக்கு எந்த நாட்கள் அமாவாசை ஒரு நாள் தான் அவங்க வந்து முன்னோர்கள் வந்து நினச்சி அதுவும் படையல் போடக்கூடாது. படையல் போடாமல் அவங்கள நினச்சி வணங்கிட்டு காகத்துக்கு சாப்பாடு வச்சு கும்பிடுறது சிறப்பு. ஆனால் இந்த 3 அமாவாசையில் ஒரே அமாவாசை தேர்ந்தெடுத்துக்கணும். வருஷம் வருஷம் அந்த அமாவாசையில் மட்டும்தான் நீங்கள் வந்து படையல் போட்டு திதி கொடுத்து படையல் போட்டு அவங்கள வணங்கினா கண்டிப்பாக முன்னோர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும். முன்னோர்கள் சாபம் நிவர்த்தி ஆகும். மற்றவங்க ஏதாவது சாபங்கள் விட்டிருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகும். நம்ம கஷ்டங்கள் தீரும். குலதெய்வம் வந்து அவங்க அருளால், ஏன்னா முன்னோர்கள் வந்து குலதெய்வத்தையும் போய் வணங்குவாங்க. அவங்க வந்து நம்ம இல்லைன்னாலும் அவங்க வந்து தெய்வீகமாக அவங்க நமக்காக துணை இருப்பாங்க. அப்போ குலதெய்வ அருள் கூட நமக்கு கிடைக்க கண்டிப்பாக அவங்க வந்து நமக்காக போய் வேண்டிக்குவாங்க கடவுள்கிட்ட. அதனால் எல்லாரும் இந்த வர புரட்டாசி அமாவாசை நாள் வழிபாடு செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் கரெக்டாக செஞ்சு நீங்கள் வந்து பெரியவங்களோட அருளும் ஆசீர்வாதம் பெற உங்கள் அனைவருக்கும், பக்தர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓம் சக்தி பராசக்தி.